அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரர் துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவிற்கும் கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் வேலூர்லேருந்து ஜோதிட குபேர கஜவல்லி சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் சில தகவல் கொடுக்கலான்னு இருக்காங்க. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஜாதகத்தில் வந்து தார தோஷம் இருக்குது, இருதார தோஷம், இல்லை வந்து பலதார யோகம் இருக்குது அப்படின்ட்டு இப்போ ஒரு சில ஜாதகத்தெல்லாம் வந்து இப்போ வந்து பார்க்குறோம். முன்ன வாழ்ந்த காலகட்டத்திலலாம் கூட இதே அமைப்பில் வந்து கிரக அமைப்புகள் இருந்தாலுமே கூட இது வந்து பெரிய அளவில் இல்லை. தமிழர் மரபில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து வந்து அதை வந்து ஒரு பெரிய ஒரு தோஷமாக மாற்றிக்காமல் வாழ்ந்த காலங்கள்லாம் வந்து உண்டு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுற்றி இருக்கிற இடத்துலையே வந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கூட இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வந்து இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நடக்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி அந்த குடும்பஸ்தானாதிபதி கூட லக்னாதிபதி கூட தொடர்பு பெற்று வரும்போதோ, இல்லை வந்து இந்த பாவகிரகம் தொடர்பு பெற்று வரும்போது இன்னும் பல கிரக அமைப்புகளெல்லாம் வச்சு நம்ம அலசி ஆராய்ஞ்சு அந்த தோஷத்தை வந்து நம்ம வந்து கணக்கிடுறோம் இல்லைங்களா. இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாவகிரக சம்மந்தம் வந்தாலோ, ஒரு ராகுக்கு எது சம்மந்தப்பட்டு வரும்போது அந்த மாதிரிலாம் வந்து ஒரு 7ஆம் அதிபதி நீச்சமாகிறதோ, இல்லை ஒரு 6, 8, 12 மறைகிறதோ, இல்லை பாவகிரக தொடர்பு ஏற்படுறதோ, சாரங்கள் வாங்குறதோ, இல்லைன்னா அவங்களோட கூடி இருக்கிறதோ, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து அமையும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குதுன்றது நம்ம இன்றைக்கி வந்து கணக்கிடுறோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை சுவராக இருக்கக்கூடிய குரு பார்வையில் இருந்தாலோ, இல்லை லக்ன சுவர்களுடைய தொடர்பு வந்து ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அந்த தோஷன்றது பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து நிவர்த்தி ஆகிடுதுங்க. இப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இதுலேயே வந்து கலாச்சாரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணவருக்கு உடல்நிலை சரியில்லாத போனாலோ, இல்லை ஒரு கண்டம் ஏற்பட்டாலோ வந்து இந்த அவர் கட்டின இந்த தாலியை வந்து செலுத்திட்டு நாங்கள் வந்து உண்டியலில் செலுத்திட்டு நாங்கள் வந்து வேறு தாலி வந்து கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஸ்தலத்துக்கெல்லாம் வந்து வேண்டிப்பாங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேண்டிக்கிட்டு அதை வந்து அந்த உடம்பு வந்து சரியாக போனதுக்கப்புறம் போயிட்டு அதை செலுத்திட்டு அதே மாதிரி வந்து செஞ்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரியான வேண்டுதல்கள்லாம் வந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தில் அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இன்றைக்கும் வந்து பல பேர் செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இயற்கையாகவே வந்து தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து வந்துடுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுவர்களுடைய தொடர்பு ஏற்படும் போது இந்த மாதிரி அமைப்புகள் வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நம்ம பார்க்கும்போதே ஜாதகத்தை வந்து பொருத்தம் பார்க்கும்போதே பார்த்துடலாங்க. இது வந்து எந்த மாதிரி அமைப்பில் வந்து இது இருக்குதுன்றதை முதல்லயே பார்த்துடலாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாவகிரக சம்மந்தம் வரும்போது மற்ற எந்த விதமான நல்ல தொடர்பு இல்லாத போகும்போது இந்த அமைப்பு ஏற்படுறதும், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யோகமாக மாறக்கூடிய அமைப்பும் வந்து இருக்குது. இந்த பலதார யோகன்றது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகமாகவே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பே இருக்குதுங்க. அது எந்த விதத்துலன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்ன சுபர்கள் தொடர்பு ஏற்பட்டோ, இல்லை வந்து இயற்கை சுபரான குரு சுக்கிரன் தொடர்புல நல்ல நிலைமையில இருந்து ஏற்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே சொல்ல கண்ணை மூடி வந்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம், ஒன்றும் இது வந்து பிரச்சனை வரையாது. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் ரெண்டு பேரும் வந்து ஆதர்ஷ தம்பதிகளாக ஒத்துமையாக வாழ்ந்து இவங்களுக்கும் குழந்தைகள் பிறந்து அவங்களுக்கும் பேர குழந்தைகள்லாம் பிறந்து கொள்ளு பேரன் பேத்தி வரைக்கும் கூட வந்து இவங்க வாழ்ந்து, அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளி விழா ஆண்டு, பொன் விழா ஆண்டு, இந்த 70ஆம் கல்யாணம், 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் சொல்லக்கூடிய சஷ்யப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, இந்த அளவுக்கெல்லாம் வந்து அவங்க பண்ணி அதே கணவர் கையால் ரெண்டாவது தாலி கட்டிக்கிறது, மூணாவது தாலி கட்டிக்கிற அளவுக்கு கூட வந்து இவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைகிறதையும் வந்து இதுலேயே பார்க்கலாங்க. நம்ம வந்து தோஷம் தோஷம்னுட்டு வந்து 2 3 இருக்குதுன்றதை வந்து நம்ம பார்க்குறத விட அதுலேயே வந்து அது சுபமாக இருக்குதா அசுபமாக இருக்குதான்றதை அப்போ நான் அசுபத்துக்கு மட்டும்தாங்க இந்த பலன் செயல்படுது. அதே சுபமாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஆதர்ஷ தம்பதிகளாகவே வாழுறாங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆயுளோடவும் இருக்கிறாங்க, ஆரோக்கியத்தோடவும் இருந்து அவங்களோட கடைசி காலம் வரைக்கும் வந்து பேரம்பேத்தி கொள்ளு பேரம்பேத்திலாம் எடுத்து அவங்க வந்து இந்த திருமணங்கள்லாம் பண்ணி அந்த அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு வாழறதும் இதில் வந்து யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. இது எதுன்றதை வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்து இதில் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா லக்னாதிபதி வந்து வீக்காக இருக்கிறாரு. இப்போ 6ல் இருந்தாக்கா வந்து அவர் வந்து நோயாளியாக இருப்பார், இல்லை வந்து ஒரு கடனாளியாக இருப்பார். அப்படி இல்லைனாக்கா வந்து ரொம்ப எதை தொட்டாலுமே வந்து ஒரு விரயம் ஏற்படும், எதுவுமே வந்து தொடங்காமல் போயிடும். அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்பு இருந்து அவரே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி இருந்தாலுமே அவர் வந்து நிற்கக்கூடிய சாரநாதனை வந்து நம்ம கவனிக்கிறோங்க. சாரநாதன் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் வந்து லக்ன ரீதியாக மறையாமல் ஆட்சியாகவோ உச்சமாகவோ ஆகி லக்ன கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலேயோ 3, 7, 11ன்ற அமைப்பிலெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது அந்த லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே கூட அந்த 6, 8, 12 மறைஞ்சக்கூடிய லக்னாதிபதி மறைஞ்சவர் மறைஞ்சவர் தாங்க. அவர் நிற்கக்கூடிய சாரநாதன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மறைவிடத்தில் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம் தவிர மற்றபடி லக்னாதிபதி மறைவு அமைப்பெல்லாம் இல்லைன்னா எடுத்துக்க முடியாது. மறைஞ்சது மறைஞ்சது தான். அந்த மறைஞ்சு நின்னாலுமே கூட அவர் வந்து ஏறி நிற்கிற கால் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 4 விதமாக வந்து இப்போ வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து பார்க்கலாங்க. இப்போது லக்னாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 6, 8, 12 மறைஞ்சி இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நிற்கக்கூடிய சாரநாதன் வந்து ஆட்சியோ உச்சமாகி கேந்திர திரிகோணங்கள் அமர்ந்து நல்ல நிலைமையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது 60-40ன்ற அமைப்பில் வந்து பர்சன்டேஜ் எடுத்துக்கலாங்க இதை. அதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னாதிபதி மறையாமல் இருந்து சாரநாதன் போயிட்டு நிற்கிற சாரநாதன் போயிட்டு அந்த மாதிரி 6, 8, 12 மறைஞ்சி பகையோ நீச்சமோ அஸ்தமனம் ஏன்னா மெயினாக வந்து சாரநாதன் நம்ம மெயினாக பார்க்கணுங்க. இப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்து சாரநாதன் வந்து இந்த மாதிரி அமைப்பில் போய் வந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னா 50-50 பலன் தான் இதில் வந்து எடுக்க முடியுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதியும் போய் இந்த அமைப்பில் போய் மறைஞ்சிட்டு நிற்கக்கூடிய சாரநாதனும் போய் மறையும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங் பர்சன் இல்லை அப்படின்றத வச்சு ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து அதாவது 100% வந்து அவங்க அந்த பர்சன் வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அவங்க கொஞ்சம் வீக் பர்சன்றதை நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே அமைப்பில் லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணம் அப்படின்ற அமைப்பில் நல்ல நிலைமையில இருந்து அவர் நிற்கக்கூடிய சாரநாதனும் வந்து நல்ல ஒரு அமைப்பில் இதே அமைப்பில் வந்து இருந்தாருனாக்கா மறையாமல் நல்ல அமைப்பில் இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து டாப் லெவலில் இருப்பாங்க. ஃபெமிலியராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, எதுலையுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது, முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து வந்துருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி மறைஞ்சாலுமே அவர் நிற்கிற சாரநாதனாவது நல்லா இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா லக்னாதிபதியும் சாரநாதனும் ரெண்டு பேருமே நல்லா இருந்தால் ரொம்ப சிறப்பு.
அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 பேருமே வந்து நிற்கிறவங்களும் சரியாக இல்லாமல் இவரும் சரியாக இல்லாமல் இருந்தாக்கா அவங்கெல்லாம் வந்து நார்மல் பர்சனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மறைவிடத்தில் இருந்து நிற்கக்கூடிய சாரணம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதுலையுமே வந்து நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி போய் நிற்காம, நம்ம குடும்பத்திலே வந்து ஒரு குழந்தைங்களுக்கு யோகமாக இருக்குதா, இல்லை ஒரு மனைவி யோகமாக இருக்குதா, இல்லை நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து யோகமாக இருக்கிறாங்களான்னு பார்த்து எந்த ஒரு விஷயத்துக்கையும் அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி அவங்கள வச்சுட்டு இவங்க வந்து பின்புலமாக இருந்து செயல்படலாங்க. அந்த மாதிரி வந்து படும்போது இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்துடுங்க. ஒரு இயக்கம் இருக்குதுனாக்கா அது ஒரு தலைவர் இருக்கிறானாக்கா அவருக்கு பின்னாடி ஒரு இருந்து பின்புலமாக செயல்பட்டாருனாக்கா செயல்படலாமே தவிர அதை விட்டுட்டு நான் தான் முன்னாடி போய் நின்னாக்கா வந்து எல்லாத்துக்குமே தோல்வி தாங்க வரும். அந்த மாதிரிலாம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்ல 5ஆம் அதிபதிலாம் போயிட்டு மறையும் போது அவங்க வந்து ஊரை விட்டு போகிறது நல்லது, இல்லை சொந்த பந்தங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து வாழ்ந்தாங்கனாக்கா அவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறதும் ஒரு பலன். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்திக்காமல் மறைமுகமாக இருந்து இவங்க செயல்படும் போது அந்த சக்ஸஸ் மொத்தம் வந்து இவங்களது தாங்க. அந்த மாதிரியான ஒரு பலனை வந்து இந்த மாதிரி மறைஞ்சவங்க தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கும் போது நம்ம வந்து அதில் சக்ஸஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது அவங்கள கூட கூடி இருக்கிற கிரகத்தை வந்து எந்த மாதிரி பலன் எடுக்கிறதுன்றதுக்கு நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்குது இல்லைங்களா. அதுக்கு வந்து ஒரு சின்னதான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து 4 விதமாக எடுக்கலாங்க. இந்த ராகு கேது கூட வந்து சேரக்கூடிய கிரகத்தை வச்சு 4 விதமாக எடுக்கலாம். இப்போ ராகு கேதுன்றவங்க வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதிர்கதியில் வரக்கூடியவங்க, வக்ரகதியாக இருக்கிறதுனால வந்து எதிர் திசையில் வரக்கூடியவங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த 2 கிரகங்களும் பார்க்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேர்கதியில் பார்க்கக்கூடிய கிரகங்கள் வந்து இவங்க 2 பேர் மட்டும்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று சூரியனோ சந்திரனோ அந்த ராகுக்கு எதுவும் போய் டச் பண்ணி அந்த கன்ஜெக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து இணைவு ஏற்பட்ட அந்த டிகிரி வைஸில் இணைவு ஏற்படணும். அது ஒரு பாயிண்ட்டாக எடுக்கணும். இல்லைனாக்கா அந்த சூரியனையும் சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு எதுவோ விட்டு தாண்டி வெளியே போயிட்டாங்கனாக்கா போனது போனது தாங்க. ஒன்று தாண்டி போயிடலாம், இவருடைய முன்னாடி போயிடுவாங்க இவங்க, அவங்க பின்னாடி போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து 2 பாயிண்ட் தாங்க. ஒன்று போய் சேரணும், இல்லை விட்டு விலகணும். சூரியன் சந்திரனுக்கு மட்டும் இந்த 2 அமைப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த 5 பேர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகாபுருஷன் சொல்லக்கூடிய இந்த குரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத பகவான், செவ்வாய், சனி பகவான், அதே மாதிரி சுக்கிர பகவான், இவங்க 5 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாமே பார்த்தா நேர்கதியிலும் போகக்கூடியவங்க இவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கதியிலையும் வந்து வக்ரகதி அடைஞ்சாங்கனாக்கா எதிர்கதியில் வரக்கூடியவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்க 5 பேரும். அந்த மாதிரி பார்க்க போகுதுன்னா இவங்களை வந்து 4 விதமாக வந்து நம்ம வந்து இதில் வந்து பலன் எடுக்கலாங்க. ஒன்று பாருங்கள், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து குரு ராகு தொடர்பை நம்ம எடுத்துப்போமே. இப்போ குரு ப்ளஸ் ராகு 2 ராகோ கேதுவோ கூட சேர்ந்துருக்கிறாங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா எதிர்கதியில் வரக்கூடிய ஒரு ராகு கேது, குரு வந்து அவங்கள போய் தொடர அமைப்பு. இப்போ வந்து கன்ஜெக்ஷனில் போய் 2 பேரும் இதில் மெயினாக வந்து டிகிரி வைஸ் பார்க்கணுங்க. எந்த அளவுக்கு வந்து டிகிரி வைஸில் வந்து சேர்ந்து இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். எந்த ஒரு கிரகத்துக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ 3 கட்டம் வரைக்கும் நம்ம வந்து பலன் எடுக்கணுங்க. இப்போ ராகு கேதுவாக இருக்கட்டும், இப்போ சூரியனோட சேர்ந்த அஸ்தமன கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு கட்டத்தில் இருக்கிறார், முன்னாடி ஒரு கிரகம் இருக்குது, பின்னாடி ஒரு கிரகம் இருக்குது. அதனால் வந்து அவங்க அஸ்தமனம் ஆகலைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த டிகிரி வைஸை பார்க்கும்போது சூரியன் வந்து முதல் பாதம் ரெண்டாவது பாதத்துலேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருக்கிற கிரகம் வந்து கடைசி பாதத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முன் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் கூட வந்து அஸ்தமனம் பெறக்கூடிய தன்மையும் இருக்கும். அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் வந்து அஸ்தமனம் பெறக்கூடிய தன்மையில் இருக்கும். அந்த விதத்தில் பார்க்கும்போது 3 வீட்டையும் வந்து சேர்த்து கிரகங்கள் வந்து எந்த ஆர்ட் வைஸில் இருக்கிறான்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது அஸ்தமனமாக இருக்குதா இல்லை இந்த ராகு கேதுல தொடர்பு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா கன்ஜெக்ஷனில் இருக்கிறாங்களான்றதை என்னன்னாக்கா இந்த ராகு கேது சேரும்போது அந்த கிரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பலத்தை வந்து முழுசாக இழத்துருவாங்க. இவங்களே வந்து டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு அந்த கிரகத்தோட தன்மையை இவங்க எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து பவர் வந்துருங்க. அவங்கள வந்து பலம் இழக்க வச்சுறது தான் வந்து இந்த ராகு கேதோட வேலைன்றதுனால இதை வந்து நம்ம வந்து முழுசாக கவனிக்கணுங்க. இதை 3 கட்டத்துக்குமே வந்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குரு போய் ராகு கேது போய் தொடுறாரு, அவங்க இவங்களை வந்து தொடுறாருன்றது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குருவே வந்து வக்கரகதி அடையும் போது குரு என்ன பண்ணுவார், திருப்பின்னு போயிடுவார். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து குருவை தொட வருவார், குரு வந்து நவுந்து போயிட்டே இருப்பார். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து மூணாவது ஒரு பாயிண்ட் எடுக்கணும்னா அந்த ராகுவையும் கேதுவையும் விட்டு அந்த குரு வந்து அடுத்த பாகைக்கு போய்ட்டுருது, அடுத்த டிகிரிக்கு போய் தள்ளி போயிட்டது உடனே அது பார்த்தீங்கன்னாக்கா தள்ளி போகும்போது அந்த டிகிரி எவ்வளோ தள்ளி தள்ளி போதோ அந்த அளவுக்கு வந்து பலம் வந்து அவங்களுக்கு கூடுதலாக வரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தள்ளி போகிறது இவர் முன் பக்கம் போயிடுவார், அவர் பின் பக்கமாக போயிடுவார். அது ஒரு தள்ளி போகிறது ஒரு விஷயம். இது நாலாவதாக எடுக்கக்கூடிய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது முன்பக்கம் வக்ரகதியில் போயிட்டே இருக்கும்போது அந்த குரு நவுந்து போன குரு வக்ரம் பெற்று மறுபடியும் அந்த ராகு நோக்கி வர்றது, புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 பேரும் சேர்றது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதியில் ஆகிட்டு சேராமல் அவர் சேராமல் முன் பக்கம் திருப்பின்னு போகிறது, அப்படி இல்லைன்னா அந்த ராகுவை விட்டு தாண்டி போகிறது, அப்போ தாண்டி போன குரு வந்து மறுபடியும் வந்து இவரை சேர்றது. இந்த மாதிரி வந்து 4 விதமான பாயிண்ட் வந்து இந்த ராகு கேது பொறுத்த வரைக்கும் இந்த 5 வக்ர கிரகங்களை வச்சு வந்து பலன் எடுக்கக்கூடிய முறை வந்து இதுதாங்க. இவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து கிட்ட சேர்ந்து வராங்க, எந்த அளவுக்கு விலக்கி போகிறாங்க, ஒரு 6-7 பாதம்லாம் வந்து தாண்டி போயிட்டாக்கா வந்து இவங்களுக்கு வந்து வந்து பலம் வந்துடுச்சுன்னு அர்த்தங்க. அதுக்குள்ளே இருக்கும்போது தான் வந்து ரொம்ப கிட்டத்தில் ரொம்ப சேம் டிகிரிலலாம் இருக்கும்போது முழு பலத்தையும் இழக்கிறாங்கன்னு அர்த்தங்க. அவங்களுடைய காரகத்தன்மை போயிடும். அந்த லக்ன ரீதியாக அவங்க என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாங்களோ அந்த பலன்கள்லாம் இழக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்துடுன்றதை நம்ம கணக்கு எடுக்கிறதுங்க. இந்த மாதிரி ராகு கேது வச்சு அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றதை நம்ம இதில் பார்த்து பலன் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? சரிங்க, இதோட நெக்ஸ்ட்டு முடிக்கிறேங்க. மேலும் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் பார்க்கலாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.